Hi friends, SSC Staff Selection Commission வந்து சூப்பரான ஒரு வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, constable GD post and SSF railman அப்படின்றது நிறைய போஸ்ட் வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது எப்போ அப்ளிகேஷன் டேட் ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1/12/2025 நேற்றுலேருந்து. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளை பார்த்தீங்கன்னா 31/12/2025க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அண்ட் ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1/1/2026க்குள்ளே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி ஆகணும். அண்டு சப்போஸ் நீங்கள் ஏதாவது தப்பாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கரெக்ஷனுக்கான டேட்ஸ் பார்த்தீங்கன்னா 8/1/2026லேருந்து 10/1/2026 வரைக்கும் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா பிப்ரவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளே எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. இன்னும் டேட் அனௌன்ஸ் பண்ணலை. அண்ட் டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 25,000 அபோவ் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இருங்க காட்டுறேன் பாருங்கள், 25,487 டோட்டல் வேகன்சிஸ் இருக்குது. இதில் மேலுக்கு பார்த்தீங்கன்னா 23,467 போஸ்ட்டும் ஃபீமேலுக்கு 2,000 போஸ்ட்டுஸும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே பண்ணதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ் நடந்ததுக்கப்புறம் திரும்பவும் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 23 இயர்ஸ் இருக்கிறவங்க வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதாவது 18லேருந்து 23 இயர்ஸ் இருக்கிறவங்க வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. SC STக்கு 5 இயர்ஸ், ஓபிசிக்கு 3 இயர்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது விக்டம்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் இதெல்லாம். அண்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருந்தாலே போதும். பேசிக்காக 10th முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு. இது அப்ளை பண்ணணும்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாக தான் அப்ளை பண்ணணும். இதுக்கான அப்ளிகேஷன் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட் அண்ட் ஃபேஸ்புக்கோட பேஜ்லேயும் நான் கொடுக்குறேன். டைரக்ட் லிங்க்கே இருக்கும். நீங்கள் டேரெக்டாக அந்த லிங்க்கு போனீங்கன்னா டேரெக்டாகவே நீங்கள் அப்ளை பண்ணுற ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அண்ட் அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு. அண்ட் உமனுக்கு SC STக்கெலாம் வந்து ஃபீஸ் கிடையாது, எக்ஸம்ஷன் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் எப்படி வேணாலும் பே பண்ணலாம். UPI and master card, debit card நீங்கள் எதில் வேணாலும் பே பண்ணலாம். இது கரெக்ஷன்ஸ்க்கான டேட்ஸ். இது சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ். அதாவது மொத்தம் 13 ரீஜியன்ஸில் நடக்க போகுது. இதில் நமக்கு வந்து சதர்ன் ரீஜியன்ஸில் எங்கெங்கே வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பாருங்க, புதுச்சேரி, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், கிருஷ்ணகிரி இந்த டிஸ்ட்ரிக்ஸில் தான் எக்ஸாம் சென்டர்ஸ் வரும். இதுக்கு நியர்பை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் எக்ஸாம் சென்டர் செலக்ட் பண்ணும்போது இதில் ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணணும்.
அண்ட் எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம்ஸ் தான். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 60 மினிட்ஸுக்கு நடக்கும். 80 marks, 80 questions, sorry 80 questions, மொத்தம் 160 மார்க்ஸு. பார்ட் ஏக்கு பார்த்தீங்கன்னா general intelligence and reasoning 20 questions 40 marks. Part B general knowledge and general awareness 20 questions 40 marks. Part C பார்த்தீங்கன்னா elementary mathematics 20 questions 40 marks. Part D நீங்கள் இங்கிலீஷ் அல்லது ஹிந்தி மட்டும் தான் நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். 20 questions 40 marks. And இதுக்கான சிலபஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்கான படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு Notification ஐ டவுன்லோட் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டு எந்தெந்த சிலபஸ்க்கு என்னென்ன பேசஸ் வருதுன்றதை நல்லா ஒன்ஸ் ட்வைஸ் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்டு ரெண்டாவது பிஇடி டெஸ்ட் வைப்பாங்க, ஃபிசிக்கல் டெஸ்ட். அதேமாதிரி மேல் எத்தனை சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும், ஃபீமேல் எத்தனை சென்டிமீட்டர்ஸ் இருக்கணுன்றதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. செஸ்ட் அளவு மேலுக்கு எவ்வளோ இருக்கணும், ஃபீமேலுக்கு எவ்வளோ இருக்கணும், எக்ஸ்பெண்டட் ஃபார்மில் எவ்வளோ இருக்கணும், மினிமம் எவ்வளோ இருக்கணுன்றதுக்கான டீட்டெயில்ஸ் இதெல்லாம். அண்ட் வெயிட்டும் பார்ப்பாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் கண்டிப்பாக நடக்கும். இதுதான் அதுக்கான அப்ளிகேஷன் லிங்க்கு. sscgov.in போட்டாலே வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் சொல்கிறேன். நீங்கள் ஆல்ரெடி இதுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஓடிஆர் இருக்கும். அது மூலியமாகவே நீங்கள் லாகின் பண்ணி பண்ணலாம். அப்படி ஓடிஆர் இல்லைன்னா நீங்கள் ஓடிஆர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்.
இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். உங்ககிட்ட வந்து ஆல்ரெடி யூசர் நேம் பாஸ்வேர்டு இருந்தால் நீங்கள் டேரெக்டாக போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா கீழே ரிஜிஸ்டர் நவுன்னு இருக்கீங்க இல்லைங்களா, அதில் போய் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் இதுதான் அதுக்கான ப்ராசஸ். ஃபஸ்ட்டு பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அதே பர்சனல் டீட்டெயில் கொடுத்து நம்ம எல்லாம் சேவ் பண்ணிக்கிட்ட பிறகு அடுத்து பாஸ்வேர்டு ரியாக்ஷன்ஸ் எல்லாமே கேட்கும். நீங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா நீங்கள் அதை படித்து பார்த்துட்டு ஒன்று ஒன்றா நீங்கள் கொடுத்துக்கிட்டே வரணும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது Notification பக்கத்துலேயே இருக்கணும். Notification பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியாதுன்ற காரணத்துக்காக அவங்களே இது எப்படி அப்ளை பண்ணணுன்றதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு நீங்கள் Notification டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை பார்த்து நீங்கள் அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணலாம். சிக்னேச்சர் ஃபோட்டோஸில் நீங்கள் கரெக்டான அந்த சைஸில் மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும். பிளாக் இங்க்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, ப்ளூ இங்க்கு மட்டும் தான் இருக்கணும். தெளிவாக இருக்கணும். ஃபோட்டோஸும் அப்படி தான் டேரெக்டாக நேராக பார்க்குற மாதிரி தான் இருக்கணும். செல்ஃபிஸோ இல்லை கண்ணாடி போட்டிருக்கிறதோ இல்லை கிராஸாக பார்க்குறதோ இருக்கக்கூடாது. அது 25,000 போஸ்ட்டு மிஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஸ்டேட் கோடோடு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு 31வது நம்பர் கோடு. Thank you.